ODDS நான் எப்படி soph wishing undos假 Sahib என்ன cómo ரெடி � ஆ நான் ≫ ரெடிங்க வா போலாம் அம்மா அப்பா எங்க போறீங்க ஆ மோனிகா சொல்ல மறந்துட்டமா simply час போறோம் வரதுக்கு லேட் ஆகும் நீ வீட்டை பத்திரமா அப்பா உங்களோட

ஐஸ் குட்டி මොනිකා ફોન കൊടുమా அப்பா கொஞ்சம் வேல இருக்கு அப்பா நான் எல்லீட்டு தல பாத்த தெரியல මොනිකා நீ வேற கேம் കളக்கமா விளையாறே எனக்கு வேல இருந்துடுமா கேம் இவ்ளோ இன்ட்ரஸ்டிங்காနေနေறீட்டேன் அப்பா bı தல பண்ணနေீங்க போங்க மாப்பா මොනිකා கேம் சாப்பாடு ரெடி அம்மா எனக்கு கொண்டுங்க சாப்பாடுல மேனா போங்க செஞ்சு வெச்ச சாப்பாடுல யார் சாப்பிட்டு எல்லாரும்

போனிக்கா என்னமா அதுக்குள்ள வந்துட்ட என்ன மனுச்சுக்கோங்கப்பா உங்ககிட்ட நான் வெறுப்பா இருக்கிற மாதிரி போலியா தான் நடிச்சேன் அது கூட என்னால நினைக்க முடியலப்பா நீங்க எல்லாமே என்னால எங்கயும் வெளியே போக முடியாது உங்களுக்கு அப்படி என்ன பிடிக்கலனா என்ன நீங்க ஹாஸ்டல்லே சேத்துருங்க அங்கயாவது நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருப்பேன்ப்பா ஆனா வீட்ல நீங்க எல்லாரும் இருந்தோம் யாருமே என்ன பேசாம என்ன ஒதுக்கி வச்சிட்டீங்கப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மோனிகா நீ எங்ககிட்ட மன்னிப்பு மன்னிப்பு கேட்காது தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்கணும் நாங்கதாம உங்க மேல பாசம் காட்டாம போயிட்டோம் எங்களை மன்னிச்சிருமா